குளித்தலை அருகே மருதூர் ரயில்வே பாதையில் குகை வழிப்பாதை அமைக்கும் பணி தீவிரமாக நடந்தது. இருசக்கர வாகனம் வந்து செல்ல மாற்றுப்பாதை அமைக்க கோட்ட தலைமை பொறியாளரிடம் பொதுமக்கள் கோரிக்கை. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மருதூர் பேரூராட்சி மருதூர் மேட்டு மருதூர் நெடுஞ்சாலையில் ரயில்வே கேட் உள்ளது. இந்த ரயில்வே கேட்டில் குகை வழி பாதை அமைக்கும் பணி கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் துவங்கியது. பல்வேறு பணியின் காரணமாக இந்த ரயில்வே கேட்டில் குகை வழிப்பாதை அமைக்கும் பணியினை நிறுத்தம் செய்யப்பட்டது. கடந்த ஜூன் மாதம் இருபதாம் தேதி குகை வழிப்பாதை அமைக்கும் பணி தொடங்கியது. இன்று மதியம் பனிரெண்டு மணி முதல் ஆறு முப்பது மணி வரை ரயில்வே போக்குவரத்து நிறுத்தம் செய்து சேலம் ரயில்வே கோட்ட தலைமை பொறியாளர் கார்த்திகேயன் மேற்பார்வையில் முப்பதிற்கும் மேற்பட்ட அலுவலர்கள் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்ட ரயில்வே மற்றும் ஒப்பந்த பணியாளர்கள் மூலம் கிரேன் இயந்திரங்கள் உதவியுடன் குகை வழிப்பாதைக்கான சிமெண்ட் கட்டைகள் அமைக்கப்பட்டது. இந்த குகை வழிப்பாதை மூன்று மாதத்திற்குள் பணிகள் முடிக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு விடப்படும் என ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மேட்டு மருதூர், கூடலூர், பணிக்கப்பட்டி, வளையப்பட்டி, நல்லூர் உள்ளிட்ட பல கிராம பொதுமக்கள் குளித்தலை மற்றும் பெட்டவாய்த்தலை வழியாக செல்லும் போது மருதூர் மேட்டு மருதூர் சாலை வழியாக செல்வது வழக்கமாக இருந்து வருகின்றது. குகை வழிப்பாதை அனைத்து பணிகளும் முடியும் வரை வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கிராம பகுதி பொதுமக்கள், பகுதி விவசாயிகள் இருசக்கர வாகனத்தில் சென்று வருவதற்கு மாற்று பாதையாக பட்டவர்த்தி குகை வழிப்பாதை வழியாக ரயில்வே நிர்வாகத்திற்கு சொந்தமான இடத்தில் ரயில்வே பாதையின் தென் பகுதியில் பாதை அமைத்து தர வேண்டும் என மேட்டு மருதூர் மருதூர் பொதுமக்கள் ரயில்வே கோட்ட தலைமை பொறியாளர் கார்த்திகேயனிடம் கோரிக்கை விடுத்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று இருசக்கர வாகனம் சென்று வருவதற்கான பாதை அமைத்து தரப்படும் என கோட்ட தலைமை பொறியாளர் உறுதி அளித்தார். அப்போது ரயில்வே துறை சார்ந்த அதிகாரிகள் உடன் இருந்தனர்.